Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற லாப குரு பெயர்ச்சி, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது என்னங்க லாப குரு பெயர்ச்சி? கால புருஷனுக்கு இரண்டாம் வீட்டுல குரு பகவான் வர்றார். அதனாலதான் லாப குரு பெயர்ச்சியை பத்தி நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எல்லாருமே இந்த குரு பெயர்ச்சி வீடியோ பண்ணுங்க, அப்லோடு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த வீடியோ பதிவு பண்றோம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி அனுகூலத்தை கொடுக்க போதுன்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சியுமே அம்மன் அருள் டிவில கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணிதப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப பாருங்க, இந்த வீடியோ எங்கேருந்து பண்றோம், வீடியோ கொடுக்குறோம், பொங்காலம்மன் ஸ்தலத்துல இருந்து கொடுக்குறோம். பொதுவாக குரு ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ பதிவாகும். பாருங்க, இந்த பேரிலே பாருங்க குரு வருவார். பொங்காலம்மனா பொண்ணுனா தங்கம். அதனாலதான் இந்த ஸ்தலத்துல இருந்து நம்ம வீடியோ பதிவு பண்றோம். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய சேனல் அம்மன் அருள் டிவியை பாக்குறோம்னா அவங்களோட ஒரு தைரிய குணம் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், நான் கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவோம். கெட்டதா இருந்தாலும் அது நல்லதா உங்களுக்கு வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். நல்லா பாருங்க, மேச ராசியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப எது சம்பந்தமாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறார்? நல்லா பாருங்க, அது கால புருஷனுக்கு இரண்டாவது வீடு எது? ரிஷப ராசி. ரிஷபனா என்ன? அது தனம் ஸ்தானம் பாங்க. ரெண்டுனா வருமான ஸ்தானத்துக்குள்ள குரு பகவான் போறாரு. அப்போ உங்களுக்கு எது மாதிரி இந்த 12 ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? பொதுவா பாருங்க, உலக ரீதியில என்ன பலனை கொடுப்பாரு? காலபுருஷன் ரெண்டாவது இடம் கலை சம்பந்தப்பட்ட விஷயம்னா வளர ஆரம்பிச்சிரும் பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி பாருங்க, பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி பெண்களுக்குன்னா பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இசை கலைஞரை பாராட்டக்கூடிய பயிற்சியா தான் இந்த பயிற்சி கண்டிப்பா வரும். பொதுவா பாருங்க, உலகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலமாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இந்த குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த கும்பராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு பொறுப்பான குணம் கும்பத்துக்கிட்ட உண்டு. கும்பராசியில பிறந்துட்டா நல்ல ஒரு பொறுப்பான குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். கும்பராசிட்ட ஒரு தலைமை பொறுப்பு, அதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. கலசத்தை அது எங்க இருக்கும்? மதிப்பான இடத்துலதான் இருக்கும். கும்பங்கிறது என்ன? கலசம். அப்ப இதுலயுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி கும்பராசியை சொல்லணும். அப்படியே இது சொல்லணும். இவங்க எதுலயுமே தனி வழி, என் வழி தனி வழிப்பா அப்படிம்பாரு கும்பராசியில பிறந்துட்டா. இவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், அதை நோக்கி தான் போவாரு. எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா போய் டக்கு டக்குன்னு முடிப்பாரு. கும்பம் அதான் சும்மா சோம்பேறி மாதிரி இருக்காது. கொடுத்த வேலையை டக்குன்னு போய் அடிச்சு நொறுக்கிடுவாரு. கும்பத்துல பிறந்தவர் பிரம்மாண்டமா சிந்திப்பாரு. வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணுங்கிற எண்ணம் தான் கும்பத்துக்கிட்ட இருக்கும். கும்பராசியில பிறந்துட்டா பயங்கரமான டேலண்டான கூட இருக்கும் கும்பராசி என்பவர்கிட்ட. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம ஜெயிக்க பிறந்தவங்கன்னு சொல்லி காட்டக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரங்க தான். நிறைய பிடிவாத குணம் இருக்கும் மனசுக்குள்ள. வாழ்க்கையில இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய பிடிவாத குணம் நிறைய இருக்கும். ஆனா அந்த விஷயத்த கண்டிப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். தொழில் லாபம், இதுலயுமே ஒரு லாபத்தை நோக்கி நகர்ந்து போகக்கூடிய நபர்கள். ஒரு விஷயத்துல லாபம் இருந்தா அந்த விஷயத்துல போய் மூவ் பண்ணுவாங்க. ஆனா அந்த லாபத்தை அடைஞ்சிருவாங்க கும்பத்துல பிறந்துட்டாவே. ஒரு நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல, இப்படி அப்படின்னு சொல்லி நிறைய சிந்திக்கக்கூடிய நபர்கள் கும்பம் தான். அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி நம்ம தொடர்ந்து பாருங்க. நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். இது வந்து குரு பகவானுடைய முக்கியமான கிரக பெயர்ச்சி. ஒரு வருட பலன் குரு பெயர்ச்சிங்கிறது. ஒரு ராசியில 12 மாதங்கள் சஞ்சாரம் செய்வார் குரு பகவான். அப்ப இந்த குரு பகவான் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி மாதிரி டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல குரு பகவான் போகக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, உங்க நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். சில பேர் ஃபுல்லா வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கிட்டு இந்த பலன் எடுங்க. கரெக்டா துல்லியமா இருக்கும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம உடம்புல 9 நவக்கிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அப்ப அந்த கர்ம வினை எப்போ வரும்? அந்த திசாபுத்தி வரும்போது அந்த கர்ம வினை கொண்டாந்து காட்டுவாரு. இப்ப ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு கல்வி படிப்பு சூப்பரா இருக்குப்பா, தொழில் இத்தனை வயசுக்கு அப்புறம் பண்ணுப்பா நல்லா இருக்கும். இவருக்கு மனைவி வந்த பிறகுதாப்பா யோகம், இவரு மனைவி வந்த பிறகு யோகமா இருப்பாருயா, இவர் இந்த தொழில் பண்ணா உங்களுக்கு நல்லா இருக்கும்பா அப்படிம்பாங்க. ஏதாவது சொல்லுவாங்க, உங்க ஜாதகத்துல உள்ள தசா புத்தியை வச்சு சொல்லுவாங்க. அந்த கிரக அமைப்பு பொறுத்து 9 கிரகம் ஒவ்வொரு பகுதியை எடுத்துக்கும். இப்ப தலைக்கு ஒரு பகுதி, கழுத்துக்கு ஒரு பகுதி, மார்புக்கு ஒரு பகுதி, தசை வயிறுக்கு ஒரு பகுதி, எல்லாமே ஒரு ஒரு பகுதியை எடுத்துக்கும். ஒவ்வொரு கிரகங்கள் நம்ம உடம்புல நீ என்ன லக்னத்துல பிறந்திருக்கோ அதுல இருந்து ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் வரும். அதே மாதிரி தொழிலுக்கு, வேலைக்கு, உத்தியோகத்துக்கு ஒவ்வொரு பாவங்கள் ஒவ்வொரு கிரகங்கள் உங்களுக்கு பொறுப்படுத்துப்பாங்க. அது இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அது யோகமா அவயோகமான்னு சொல்ல முடியும். மறைவு ஸ்தானத்துல எந்த கிரகம் போய் இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு இறைவன் கண்டிப்பா கர்ம வினை கொடுத்திருப்பார். யாருமே இந்த கலியுகத்துல கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்ம வினை உண்டு. அது உங்க ஜாதகத்துல அது இருக்கிற இடத்துல லக்னாதிபதி நல்லா இருக்கணும். ஜாதகத்துல லான்னு போட்டிருப்பாங்க. அந்த கிரகம் போய் நல்ல இடத்துல இருந்தாதான் அது நல்ல பலனை கொடுக்கும். அவர் பிறந்ததுல இருந்து ஒரு தடவை கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார் பாருங்க. எந்த ஒரு வாழ்க்கையும் நான் எந்த இன்பமும் பார்க்கவே இல்லையா, நான் எல்லா யூடியூப்லயும் பாக்குறேன், இதுவரையும் என் கஷ்டம் ஓயலை நிறைய பேருக்கு. அப்ப ஜாதகத்துல அவருடைய தசாபுத்தி கிரகம் சரியா இருக்காது. லக்னாதிபதி ஒரு மறைவு ஸ்தானத்துல போய் இருப்பாரு. அப்ப இந்த ஜென்மத்துல இந்த கர்ம வினையை அவர் பார்க்கிறாரு. அப்ப உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் எல்லா வீடியும் நான் பொது பலனா பாருங்க. சில பேர் இந்த பொது பலனை கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம் தான். விதி ஜாதகம் பார்த்து கம்பேர் பண்ணுங்க, கரெக்டா வரும். ஏன்னா கும்பராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் இப்ப திருக்கணிதப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறாங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். ஏன்னா என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேருது. அதான் என்னுடைய சேனலுடைய நோக்கம், எங்களுடைய நோக்கமே. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தை தொடர்ந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். நல்லா சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, என்ன மாதிரி யோகம் உங்களுக்கு வரப்போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். உங்களுக்கு பாருங்க, குரு பகவான் எங்க போறாரு? 4ஆம் பாவத்துக்கு போறார். அதாவது உங்க ராசியில இருந்து ரிஷப ராசியில பயிற்சி ஆகிறார். கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு அவர் பயிற்சி ஆகிறார். அப்ப இது மாதிரி ஒரு உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறாரு. பொதுவாக ரிஷபத்துல குரு உங்க ராசிக்கு உங்க சுக்கிர பகவான் நட்பு கிரகம் தான். நட்பு கிரகத்துலதான் அவர் நிக்கிறார். நான்காம் பாவத்துல நிக்கிறார். இதுக்கு முன்னாடி 3ஆம் பாவத்துல இருந்தாரா? 3ஆம் பாவத்துல இருந்தா எல்லா முயற்சியுமே கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கு எடுக்கக்கூடிய வருமான இன்கம் எல்லாம் போய் தடைப்பட்டுச்சா, டாக்குமெண்ட்ல பிரச்சனை வச்சாரா கேட்டு பாருங்களேன். நிறைய பேருக்கு இடத்துல பிரச்சனையோ, டாக்குமெண்ட் பிரச்சனையோ, இல்ல வருமானத்துல பிரச்சனையோ, எங்கேயாச்சும் காசு பணத்தை கொடுத்துட்டு அதை வாங்க முடியாத பிரச்சனையோ இருந்துச்சா கேட்டு பாருங்க. கும்பராசி கரெக்டா ஆமாம் பாரு. ஒரு பணத்தை இதுலாச்சும் இழந்தியாப்பான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. ஏதோ ஒரு பெருங்கொண்ட பணத்தை நான் அதுல போட்டுட்டேன், அதெல்லாம் எடுக்க முடியல. இவருக்கு இவளை எனக்கு இவ்வளவு பணம் கொடுக்கணும், ஆனா அந்த பணம் எனக்கு வரல.
சரியாக இல்லை, எனக்கு எடுக்கக்கூடிய விஷயம் எல்லாமே தடைப்படுது, வருமானம் பொருளாதாரம் ரொம்ப ஒரு தடையா கிடக்குது. இந்த ஒரு வருஷமா பாருங்க, நிறைய பேருக்கு ஜாதகத்துல குரு பகவான் சரியா இல்லைன்னா நான் சொன்ன விஷயத்த அப்படியே கேட்டு பாருங்க, ஆமாம்பர் பொருளாதாரம் ரொம்ப சூழ்ச்சியா இருக்குது, இன்கமே சரியா இல்லை, லைஃப்ல நிறைய ஒரு தடையை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த குரு பகவான் அது மாதிரி ஒரு பலனை கொடுத்திருப்பாரு. இடத்துல பிரச்சனையை கொடுத்திருப்பாரு, பூமியில பிரச்சனை கொடுத்திருப்பாரு, அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை கொடுத்திருப்பாரு, ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல ஒரு இஷ்யூவை கொண்டாந்து வச்சிருப்பாரு. வெளிநாட்டு போக முடியாத சில தடுமாறி இருப்பாங்க. வேலை உத்தியோகம் சரியா அமைஞ்சிருக்காது. ஒரு சில பேருக்கு மந்தமாவே இருந்திருக்கும், எந்த வேலை எடுத்தாலும் சரி சுலவாவே இருந்திருக்கும். வேலை இடமாற்றம் நிறைய பேர் மாறி இருப்பாங்க, வேலை இடமாற்றம் நிறைய வந்திருக்கும், தொழில் மாற்றம் நிறைய பேருக்கு கொடுத்திருப்பாரு. படிப்பு கல்வி நிறைய பேர் மாணவ மாணவிகள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சோம்பேறி நல்லா படிச்சிருந்த குழந்தை டக்குன்னு படிக்கலைங்க, எல்லாமே சரியா வரலங்க. இதுல பாஸ் பண்ணிடுவாரா, அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுவாரா, எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு, நிறைய குழப்பத்துல இருக்கு. நிறைய பேர் கும்பராசியை புலம்புவாங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு ஜென்ம சனின்னு ஒரு சனி நடக்குது பாத்தீங்களா ஜாதகத்துல, அவங்களுக்கு ஜென்ம சனி நடக்குது. அப்ப கும்பராசிக்கு அப்ப ஜாதகத்துல தசா புத்தி யாருக்காச்சும் சனி தசையோ சனி புத்தியோ வந்து மேட்ச் ஆகி நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவான் ஒரு சில பேருக்கு நல்லா இல்லைன்னா ஒரு பலவீனத்தை காட்டி விடுவார். ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது, சனி பகவான் கொடுக்குற யாரும் தடுக்க முடியாது. எல்லாருமே சனி பகவான் கெட்ட கிரகம் சொல்றாங்க, அவர் இருக்கிறதுலே சுபகிரகம் அவர் தான், நீதி நேர்மையான கிரகம். அப்ப இருக்கிற இடத்தை பொறுத்து தான் சனி பகவான் இங்க பலனை கொடுப்பாரு. சில பேர் கும்பராசிக்கு ஏன்னா ஏழரை சனில அவங்க 2.5 வருஷத்தை முடிச்சுட்டாங்க. இப்ப 5வது வருஷம், அதாவது ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு, இன்னும் 1.5 வருஷம் இருக்குது, 5 வருஷத்தை முடிக்கிறதுக்கு 7.5 வருஷம், ஏழரை சனி சொல்லுவாங்களா, அந்த இது இப்ப ஜென்ம சனி போய்கிட்டு இருக்கு. அப்ப இது எல்லாருக்கும் என்ன பண்ணும், உங்களை அப்படியே சோம்பேறி படுது, ஒரு மந்த தன்மை உடம்புல கொண்டாடும், ஒரு சுறுசுறுப்பை கொடுக்காது. பாத்துக்கலாம் எந்த வேணாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மந்த தன்மையை கொண்டு தள்ளும். ஆனா நல்ல விஷயத்தை கொடுத்துருவாரு. சில பேருக்கு ஏழரை சனி சனிபகவான் நல்லா இருந்தாலும் இப்ப ஏழரை சனி பயங்கரமா சம்பாதிப்பாருங்க. வருமானம் இவர் மாதிரி திட்ட முடியாது, இவர் மாதிரி உழைக்க முடியாது, நிறைய ஒரு அனுகூலத்தை பார்த்துருவாரு. இந்த ஏழரை சனி தான் சில பேர். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, கும்பராசிக்கு 4ஆம் இடத்துல போறாரா, 4ஆம் இடத்துல பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு. வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே சூப்பர் அமையும் பாருங்க. இப்ப என்னுடைய முதல் பண்ணே தான், வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்கணும், கடன் வாங்கியாச்சும் நீங்க வாங்கணும், அவ்வளவுதான் பாத்துக்கணும். உங்களுக்கு அந்த யோகம் வருது. இது வாங்க முடியல, இதுல பிரச்சனையா இருக்கு, தடையா இருக்குன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, தடைகள் இருக்காது. இப்ப வீடு கட்டுவார், இடம் வாங்கி புது வீடு கட்டுவார். எடுத்து சொல்லணும் கும்பத்துக்கு, பணத்துல அதுல போட்டு வீடு கட்டுவாருங்க. கண்டிப்பா கடன் இருக்கு, எது எந்த ரூபா கையில இருக்காது, ஆனா கட்டுவார். அந்த யோகங்கள் வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு கும்பராசி. அடுத்த பாயிண்ட் தான் வெளிநாடு வெளியூர். ஏதாச்சும் ஒரு இடத்த மாத்த போறீங்க, சேஞ்ச் பண்ண போறீங்க, அது வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், எதா இருந்தாலும் சரி, ஒரு இடத்த மாத்தி அப்படியே சேஞ்ச் பண்ண போறீங்க, கண்டிப்பா நடக்கும். அப்புறம் வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். அடுத்த பலன் என்ன, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன். ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் ப்ரொமோஷனே கிடைக்கல, பல வருஷமா பார்த்தேன் கிடைக்கல, இப்ப கொடுப்பாரு ப்ரொமோஷன்.
ஏன் கொடுப்பாரு? அவர் போகக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். எப்ப போவாரு? கரெக்டா ஜூன் மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் அது வேலை உத்தியோக ஸ்தானத்துல போகுது. அப்ப வேலை உத்தியோகம் கிடைக்கலாம், வேலை உத்தியோகம் இருக்கும். அங்க ப்ரமோஷனை கொண்டாந்து வைப்பார். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார். வேலை உத்தியோகத்துல தொழில் சூப்பரா இருக்கும், பட்டையை கிளப்புவாங்க. தொழில எதிர்பார்த்த லாபங்கள் இருக்கும். மெயினா இதை விட என்னன்னா திருமணம். நிறைய பேருக்கு திருமணமே நடக்கலைங்க, தடை போட்டு போச்சு, பேசி கிட்ட போன நின்னு போச்சு. இதுவரை எனக்கு திருமணம் நடக்குமா அப்படிங்கிற சிந்தனை மன குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாயிருப்பீங்க. இப்ப திருமணத்தை முடிப்பாரு. எடுத்த குரு பயிற்சி முதல் பயிற்சியே திருமணம் தான். அவர் 4ஆம் இடத்துல இருக்கிறாப்புல இருக்கும். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், 7ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல நிற்கிறார். அப்ப திருமண யோகம் கெட்டி மேலம் குடும்பத்துல நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப திருமண யோகம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். முதல் திருமணமா இரண்டாவது திருமணம், ரெண்டு திருமணம் டாப்பு. அப்படியே கரெக்டா வச்சு பிளான் பண்ணி அடிச்சோம்னா சூப்பரான அடி அடிக்கலாம், தரமான அடி அடிக்கலாம் திருமணத்துல. குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். திருமணம் பண்ண உடனே கிடைச்சிரும், கண்டிப்பா அள்ளி கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடு படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும். உடம்பு பிரச்சனை இருக்காது. வண்டி வாகனம் வீடு சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். அரசியல் தொடர்பு பட்டையை கிளப்புவாங்க. அரசியல் தொடர்பு நல்லா இருக்குது என்னை பொறுத்தவரை. அரசாங்கம் அரசியல் மூலமாக நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. கும்பராசிக்கு சூப்பரான நேரம் அந்த நேரம். லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கிற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு பாத்துங்க. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு திசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு 4ஆம் பாவத்துல குரு போறாருன்னு வச்சுங்களேன், வெளிநாடு வெளியூர் கரன்சியை கொண்டாடுறாருன்னு அர்த்தம். வெளிநாடு வெளியூர் கரன்சியை கொண்டாட போறாருன்னு அர்த்தம். உங்களுக்கு பாருங்க, அவர் போகக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே சூப்பரான நட்சத்திரம். அப்ப இங்க வெளிநாடுல உள்ள லாட்ரி யோகத்தை அள்ளி கொடுத்துருவாரு. அப்ப வெளிநாடு பணம் வரப்போகுது. அப்ப ஜாத தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. இந்த குரு பெயர்ச்சி லாபம் கிடைக்கும், நிறைய பேர் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க எல்லாருக்குமே சூப்பரா இருக்குங்க. கமிஷன் பிசினஸ் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே டாப்ல போவாங்க. இந்த துறையெல்லாம் மருத்துவத்துறை நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. கெமிக்கல்லாம் சூப்பரா இருக்கும் இந்த துறை சார்ந்த விஷயம். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே டாப்ல கொண்டு போவார். மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட துறை, போலீஸு, இராணுவ சம்பந்தப்பட்ட துறைகள், இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சூப்பரா கொடுக்குது. கரெக்டா போனா கரெக்டா ஜெயிக்கலாம். வெளியில தான் எல்லாத்துக்கும் இடமாற்றம் தான் நிறைய பேருக்கு வருது. இதை கண்டிப்பாக அனுகூலமா அமைச்சு கொடுக்க போறார். இதுதான் குரு பெயர்ச்சி கும்பத்துக்கு. பெண்கள் எல்லாம் சாதிக்கலாம். பெண்கள்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு அனுகூலம் உங்க பக்கம் வரப்போகுது. எந்த காரியம் இருந்தாலும் வெற்றியை பார்த்துக்கலாம். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோமா? அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது அவிட்ட நட்சத்திரம், அவிட்டத்துல பிறந்துட்டா ஒரு தைரியமான குணங்கள் இருக்கும். அவிட்டத்துல பிறந்துட்டா நல்ல ஒரு தன்மானமான ஒரு குணம் இருக்கும். இதுலயுமே விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் தான். அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, இதுலயுமே வேலை உத்தியோகம் டாப்பா கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகம் டாப்பா இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில பாருங்க, உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்லா இருக்கும். புதுசா தொழில் பண்ணணும் அப்படின்னா நிறைய தொழில் பண்ணுங்க. இந்த குரு பெயர்ச்சி நல்ல யோகத்தை இருக்கும். வெளியில போய் தொழில் பண்றவங்க, வீடு வண்டி வாகனம் சம்பந்த ஒரு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இது வீடு கட்டணும், நான் இடம் வாங்கி பூமி வாங்கணும், எல்லாம் யோகனா சூப்பரா வருது. படிப்பு கல்வி மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு சம்பந்தமா படிக்கிறவங்க, மெக்கானிக் சம்பந்தமா படிக்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே நல்லா யோகத்தை கொடுக்குறாரு. அந்த அவிட்டத்தை பிறந்தவங்க மண் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே யோகமா காட்டுது. மண், மனை, இடம், பூமி எல்லாமே யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். அப்ப எந்த காரியம் இருந்தாலும் வெற்றியை கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கு. உத்தியோகத்தை நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே எந்த காரியம் எடுத்தாலுமே என்னை பொறுத்தவரையும் அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை இருக்குது. இதை எடுத்துக்கங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு டைமிங் வேலை செய்யும். அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க என்ன மனசுக்குள்ள ஆசை வச்சிருக்கீங்களோ சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், வண்டி சார்ந்த விஷயம், வாகனம் சார்ந்த விஷயம் எல்லாமே யோகமா இருக்கும். ஏன்னா ரெண்டுல ராகு இருக்கிறாருங்க. அப்ப ராகு நட்சத்திரம் சனி பகவானே போறாரு. அப்ப நிறைய பேருக்கு இடத்தோ பூமியிலோ வண்டியோ வாகனம் நல்லா இருக்கும். தொழில் பிரம்மாண்டம் பெருசா சிந்திக்கிற குணம் இருக்கும். ஜாதக தசாபதி வரும் பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, லாபத்தை கொடுத்துருவார். உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுத்துருவார். படிப்பு கல்வி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் பாத்துங்க. கல்வியில சாதிப்பாங்க. மருத்துவ படிப்பு, எலக்ட்ரிக்கல் படிப்பு, எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட படிப்பு, ஐடிஎஸ் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு, கலை சம்பந்தப்பட்ட படிப்பு, இது எல்லாமே கெமிக்கல் சம்பந்தப்பட்ட படிப்பு எல்லாமே யோகத்தை கொடுத்துருவார். எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு நல்ல யோகமா வருது. எக்ஸாம் எழுதக்கூடிய அரசு எக்ஸாம் எழுதுங்க, சூப்பரா யோகம் கிடைச்சிரும் உங்களுக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு சதயத்துல பிறந்தவங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே சதயத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல லாபங்கள் இருக்கு பாத்துக்கோங்க. அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே பொறுமையான குணம் இருக்கும். இதுலயுமே விட்டு கொடுத்து போற குணம், பொறுமையான குணம், தன்மையான குணம் எல்லாமே இவங்கள்ட்ட நிறைய கிட்ட இருக்கும் பாருங்க. உங்க பொறுமைக்கேத்த ஒரு புண்ணியம் நடக்க போகுது. இப்ப உங்களுக்கு என்ன காரியம் நினைக்கிறீங்களோ, பெருங்கொண்ட பணம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. ஆசிரியர் வேலைக்கு படிக்கக்கூடிய நபர்கள்லாம் எக்ஸாம்லாம் ஆசிரியர் வேலை கிடைச்சிரும். ஆசிரியர் வேலை பார்க்க உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிரும். நகை கடை வச்சிருக்கோம் நல்லா இருக்கும். கமிஷன் பிசினஸ் வச்சக்கூடிய நபர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கலை ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாருமே டாப்பா கொண்டு போவார். ஒரு தலைவர் பொறுப்புக்கு போக போறீங்க. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள் கிடைக்கலாம் உங்களுக்கு. அதே மாதிரி தங்கம், பொன், பொருள், நகை எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளியில போய் நீங்க வருமானம் திட்டுவீங்க. உங்களுக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் ஒன்று வாங்குறாப்புல யோகம் வருது உங்களுக்கு. நிறைய பேருக்கு வாங்குற யோகம் வரும். அது அமையக்கூடிய நேரத்தையும் அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை காட்டுறாரு. அதாவது இந்த புரட்டாசி பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.